10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்ற மாணவி ஏ சிற்றரசி அவர்கள் உங்களின் பலத்த கரவொலியுடன் சிற்றரசி அவர்களுக்கு சான்று வழங்கப்படுகிறது. கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவி சிற்றரசி. கலைஞருக்கு மிகவும் பிடித்த எழுதுகோலும் பரிசாக வழங்கப்படுகிறது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்ற மாணவர் ஏ சச்சின் அவர்கள். தர்மபுரி மாவட்டம் பென்னகரம் ஸ்ரீ விநாயகா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவர் சச்சின் அவர்களுக்கு சான்று வழங்கப்படுகிறது. கலைஞருக்கு பிடித்த எழுதுகோலும் பரிசாக வழங்கப்படுகிறது. 10,000 ரூபாய்க்கான காசோலையும் வழங்கப்படுகிறது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள 386 அரசு மேல்நிலைப் பள்ளிகள் இந்த ஆண்டில் 100% தேர்ச்சி பெற்றுள்ளன. சாதனை படைத்த அரசு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர்களை சிறப்பிக்கும் அடையாளமாக இருவர் வருகை தர உள்ளனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமிகு ரே ஆதிரை அவர்கள். தலைமை ஆசிரியர்களின் சாதனையை பாராட்டி சிறப்பிக்கிறது தமிழ்நாடு அரசாங்கம். தர்மபுரி மாவட்டம் மாதிரி மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு க சக்திவேல் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள 1342 அரசு உயர் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகள் இந்த ஆண்டில் 100% தேர்ச்சி பெற்றுள்ளன. சாதனை படைத்த அப்பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களை சிறப்பிக்கும் தருணம் இருவர் அடையாளமாக தஞ்சாவூர் மாவட்டம் கொன்றைக்காடு அரசு உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு சு குமரேசன் அவர்கள். திருச்சி மாவட்டம் கண்ணனூர் துறையூர் அரசு உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு இரா பெரியசாமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நம் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களின் ஊக்கத்தால் முன் எப்போதும் இல்லாத வகையில் இந்திய பள்ளி விளையாட்டு கூட்டமைப்பு மூலம் நடைபெற்ற 67வது தேசிய விளையாட்டுப் போட்டியில் 95 தங்கம், 32 வெள்ளி, 22 வெண்கலப் பதக்கங்களை வென்று சாதித்துள்ளனர் தமிழ்நாட்டின் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியின் பிள்ளைகள். தேசிய அளவில் சாதித்த 419 பிள்ளைகளுக்கு சான்று வழங்கப்பட உள்ளது. அதன் அடையாளமாக சான்றினை பெற்றுக்கொள்ள மாணவர் ஹெச் அப்துல் இப்ரான் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். Union Christian Matric Higher Secondary School, Chetpet, Chennai. மாணவி ஆர் கார்த்திகா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அரசு மேல்நிலைப்பள்ளி, கண்ணகி நகர், சென்னை. தமிழ்நாடு அரசு பிள்ளைகள் தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் பணியாற்றும் தொடக்க மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் 79,723 பேருக்கு 2023-24 ஆண்டு அறிவிப்பின்படி 101 கோடியே 48 லட்சம் ரூபாய் செலவில் கையடக்க கணினிகள் வழங்கப்படுகின்றன. அதன் அடையாளமாக கையடக்க கணினியினை பெற்றுக்கொள்ள சென்னை திருவல்லிக்கேணி சென்னை மாநகராட்சி உறுதிப்பள்ளி இடைநிலை ஆசிரியை திருமிகு ஷாஹின் தாஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கையடக்க கணினி வழங்கப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்டம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் இடைநிலை ஆசிரியர் திரு டேவிட் அவர்கள். ஒட்டுமொத்தமாக 79,723 ஆசிரியர்களுக்கு கையடக்க கணினிகள் வழங்கப்பட உள்ளன. நவீன தொழில்நுட்பங்களை தகவமைத்துக் கொண்டு மற்ற மாநிலங்கள் உற்று நோக்கும் வண்ணம் புதிய திட்டங்களை திராவிட மாடல் அரசு அறிமுகம் செய்து வருகிறது. இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் அதனையே ஆயுதமாக கொண்டு கல்வித்தரத்தை மேம்படுத்தி மாணவர்களின் கற்றல் ஆர்வத்தை அதிகரிக்க திறன்மிகு வகுப்பறைகள் உருவாக்க உத்தரவிட்டுள்ளார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில் 22,931 திறன்மிகு வகுப்பறைகளை தொடங்கி வைக்கும்படி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆலமரத்துல விளையாட்டு, அணிலே அணிலே கை தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளிய தலையாட்டு. குட்டி குரங்கு வாலாட்டு, புள்ள நரிய தாலாட்டு, சின்ன முயலே மேளம் கொட்டு, சிங்க குட்டிய தாளம் தட்டு.
எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலேலோ பாடிக்கிட்டு ஒன்றாக தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.
ஒன்றாக தான் ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.
அரசு பள்ளி பிள்ளைகளுக்காக திறன்மிகு வகுப்பறைகளை தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.